அனைவருக்கும் வணக்கம். pilli sooniyam. பில்லி என்றால் ஒருவரை ஆட்கொண்டிருக்கும் நச்சு நிரலி என்பதாகும். அதாவது ஒவ்வொரு மனிதரும் தன்னுள் இருக்கும் ஆன்மா எனும் நிரலியின் சொல் கேட்டு செயல்படக்கூடியவராகும். காலையில் எழுந்து இந்த நேரத்திற்கு இங்கு செல்ல வேண்டும் என எண்ணம் துளிர்க்க மெய்யானது அக்கட்டுப்பாட்டிற்கு இயங்கும். அக்கட்டுப்பாட்டில் குழப்பத்தை உண்டு பண்ணும் விதமாக செயல்படுவதுதான் பில்லி என்பதாகும். மந்திரிக்கப்பட்ட தகடுகளை வீடுகளில் வைத்தல், ஒருவரது மயிரில் 3 இழைகளை சேகரித்து அவர்தம் வீட்டில் அவர்தம் காலடி மண்ணோடு சுழியம் போல் புதைத்தல் என்பன அந்த வீட்டிற்கும் காலடி மண்ணுக்கு உரியவருக்கும் சூனியத்தை உண்டு பண்ணும் என்பது நம்பிக்கை. இப்படி வைக்கும் பில்லி சூனியங்கள் எந்த நேரங்களில் உங்களை பிடிக்கும் என்பதை பற்றி பார்ப்போம். pilli sooniyam என்பது கிரகங்கள் பலவீனம் அடையும் போது இது போன்ற துர்சக்திகளுக்கு ஆட்படும் நிலை உள்ளது. pilli sooniyam மந்திரம் என்பதை மறுக்க இயலாது. காக்கையர் நாடி என்ற புத்தகத்திலும் இது பற்றி கூறப்பட்டுள்ளது. அதாவது ராகு திசையில் சனி புக்தி, சனி திசையில் ராது புக்தி, கேது தசை மாரகத்தை தரக்கூடிய மாரக ஸ்தானங்கள் என்று சொல்லப்படுவது உண்டு. பூரணஸ்தானத்திற்கும் ஆயுள் ஸ்தானம் என்பது பொதுவாக 8ஆம் இடத்தில் சனி, ராகு, கேது போன்றவை உட்கார்ந்து அந்த கிரகத்தை இன்னொரு பாவ கிரகம் பார்த்து வேறு எந்த சுப கிரகமும் பார்க்காமல் இருந்தால் அப்போது அவர்கள் பில்லி சூனியத்தால் பாதிக்கப்படுவார்கள். நல்ல சக்தி வாய்ந்த தசாபுக்தி நடக்கும்போது ஒருவருக்கு pilli sooniyam வைத்தால் அது வேலை செய்யாது. ஏனெனில் அவரது தசாபுக்தி பலம் வாய்ந்ததாக இருக்கிறது. ஆனால் அவருக்கு பலவீனமான தசாபுக்தி நடக்கும்போது அந்த பில்லி சூனியமும் சேர்ந்து தொல்லை கொடுக்கும். கிரகங்கள் நல்ல நிலையில் நல்ல தசை நடக்கும்போது நல்ல மனிதர்களின் தொடர்பு ஏற்படுவது போல் கெட்ட தசை நடக்கும்போது கெட்டவைகளின் தாக்கம் பாதிப்பு ஏற்படுவது நடக்கும். எல்லாமே கிரகங்களின் அடிப்படையில் தான் நடக்கிறது. அதே போல நல்ல தசாபுக்தி நடக்கும்போது pilli sooniyam வைத்து பாதிக்கப்பட்டதாக இதுவரை கேள்விப்பட்டதே கிடையாது. ஆனால் நல்ல தசாபுக்தி நடக்கும் போதும் அஷ்டமத்து சனியினால் கெட்ட சக்திகளின் பாதிப்பு வந்து போக வாய்ப்புண்டு. கிரகங்களின் துணை இல்லாமல் எதுவும் நடக்காது. ஒருவருக்கு pilli sooniyam வைக்க வேண்டுமென்றால் அவருடைய புகைப்படமோ, வியர்வை நனைத்த அல்லது இரத்தம் நனைத்த துணியோ, தலைமுடி, காலடி மண்ணோ தேவைப்படும். இது இல்லாமல் pilli sooniyam வைக்க முடியாது. நல்ல தசாபுக்தி நடக்கும்போது இது போன்ற துணிகள் கிடைக்காமலேயே போய்விடும். இல்லை என்றால் pilli sooniyam வைக்க முடியாத நிலையும் ஏற்படலாம். ஆனால் கிரக நிலை சரியில்லாத நேரத்தில் தாமாகவே இது போன்ற பொருட்களை அழிக்கவோ தானாகவே சென்று சிக்குவதோ நேரிடும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.